Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
திருச்செங்கோட்டில் மேற்கு வங்காளத்தைச் சேர்ந்த வடமாநில தொழிலாளர்களை அடைத்து வைத்து பணம் கேட்டு மிரட்டுவதாக கிடைத்த தகவலின் பேரில் காவல்துறையினர் சோதனை நடத்தியபோது கொத்தடிமைகளாக அடைக்கப்பட்டிருந்த பத்து பேர் மீட்கப்பட்டு சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். தப்பியோடிய மூவரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.